பிள்ளைப்பா இப்பாரு மேர பிள்ளா காது ரெண்டு ஜத்த பட்டுக்குண்டே தான் பற்றி ரேட்டு பண்ணி திரா அந்த ரேட்டு அந்த ரேட்டு பிள்ளை வச்சி பன்னெண்டு வந்து நாலு வந்து படத்த அது அந்த நொர்ரி பிள்ள ತೊದ ಅದೇ ನಾ ಚಪ್ಪೇನಾರ ನೆಲ್ಲೂರು ಚುಡುಪಿ ಎಲ್ಲ ಬೋಟೆಂಡ್ ಇರೋದು ோ வியாபாரம் தம் உண்டாயா வியாபாரம் வச்சி தட்டித்தான் எடுத்துனா எத்தா அண்ணீடுவே இரண்டு குடுவா ஜப்பினார் ஜத்தே தான்னுக்கு ரேட்டுதா ரேட்டுப்பா ஜ அந்தியா நெல்லூர் பன்னெண்டு வேல அண்ணா பிள்ளைங்க பிள்ளூர் பதிமூன்று பெல்லாம் பதிமூன்று எங்க செப்பினப்பா பிள்ளே எந்த செப்பினரு பிள்ளையாரு எந்த செப்பினரு அந்த ரெண்டு ரெண்டு பிள்ளா பிள்ளை ஜத்த இரவை நாலு நாலு பிள்ளை எல்லா ஜத்தி மூணு இரவை மூடுன்னா குடிவாடி ముప్పై రెండు వేలు రెండు గుర్రెళ్ళు మాంసానికి తెరమే గుర్రెలు ముప్పై రెండు జత